மட்டும் வருகின்ற கட்சி திமுக கிடையாது. இப்போ இந்த பத்து நாள்ல மட்டும் ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த பத்து நாள்ல மட்டும் நாலு முறை வந்திருக்கிறார். இதுக்கு முன்னாடி வந்தாரா? இதுக்கு மழை பெஞ்சது வந்தாரா? எட்டி கூட பார்க்கல. ஒன்றிய நிதியமைச்சர் வந்தாங்க, ஆனா நிதி வரல. நம்ம தலைவர் ஒரு ஒரு குடும்பத்திற்கும் பாதிக்கப்பட்ட சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டம், அதே மாதிரி திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்துலலாம் பெரிய வெள்ளம், பெரிய பாதிப்பு. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் மக்கள் கேட்காமையே கொடுத்தார் நம்முடைய தலைவர். அது மட்டும் இல்லை, அரசு மட்டும் இல்லாம இயக்கத்தின் சார்பாகவும் களத்தில் நின்று களத்தில் நின்று மக்களோட மக்களா நின்று பணியாற்றியது வெள்ளத்துல திராவிட முன்னேற்ற கழகம். அதுக்கு எங்க கூட துணை நின்றது இஸ்லாமிய பெருமக்கள், சிறுபான்மையின மக்கள் தான். உங்களுக்கும் அந்த பாராட்டுகள். ஆனா இப்போ தொடர்ந்து பாத்தீங்கன்னா மோடி இந்த பத்து நாள்ல மட்டும் நாலு முறை வந்து வடை சுட்டுக்கிட்டு இருக்காரு.
ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்திருக்காருன்னு சொன்னா கட்சி நிகழ்ச்சிக்கு ஐம்பது சதவீதம் வந்திருக்காருன்னா ஐம்பது சதவிகிதம் அவரு ஐம்பது சதவீதம் கூட இல்லைங்க, கிட்டத்தட்ட கட்சி நிகழ்ச்சி அப்படின்னு பாக்குறது முப்பது தான் வரும். எழுபது சதவிகிதம் தமிழகத்திலே கோடிக்கணக்கான ரூபாய்க்கான திட்டங்களை தொடக்கி வைக்க வந்திருக்காரு. தூத்துக்குடிக்கு எதுக்கு போனாரு? இது வரைக்கும் இல்ல, தென் தமிழகத்துல ஒரு புதிய ஏவுகணை தளத்தை அங்க தொடக்கி வைக்கிறதுக்கு தூத்துக்குடி போறாரு. திருச்சிக்கு போறாரு, இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் கிடைச்சிருக்கு. சென்னைக்கு வந்தாரு, புதிதாக சாலைகள், பாலங்கள், புதிய வீடுகள், இந்த திட்டம். அப்போ பிரதமரை ரெண்டு முறை வாங்க வாங்கன்னு போய் கூப்பிட்டது யாரு? விளையாட்டுத்துறை அமைச்சர். ஏன் நேர்ல போய் வாங்க பிரதமர் ஐயா சென்னைக்கு வாங்கன்னு ஏன் கூப்பிட்டாரு? செஸ் ஒலிம்பியாட தொடக்கி வச்சு வாங்க, தேசிய விளையாட்டு போட்டிகளை தொடக்கி வைக்க வாங்க. கூப்பிட்டது நீங்க தாங்க. கூப்பிட்டதுக்கு அப்புறம் ஐயோ வராங்க வராங்கன்னு சொன்னா என்னங்க அர்த்தம்?
மட்டும் வருகின்ற கட்சி திமுக கிடையாது. இப்போ இந்த பத்து நாள்ல மட்டும் ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த பத்து நாள்ல மட்டும் நாலு முறை வந்திருக்கிறார். இதுக்கு முன்னாடி வந்தாரா? இதுக்கு மழை பெஞ்சது வந்தாரா? எட்டி கூட பார்க்கல. ஒன்றிய நிதியமைச்சர் வந்தாங்க, ஆனா நிதி வரல. நம்ம தலைவர் ஒரு ஒரு குடும்பத்திற்கும் பாதிக்கப்பட்ட சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டம், அதே மாதிரி திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்துலலாம் பெரிய வெள்ளம், பெரிய பாதிப்பு. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் மக்கள் கேட்காமையே கொடுத்தார் நம்முடைய தலைவர். அது மட்டும் இல்லை, அரசு மட்டும் இல்லாம இயக்கத்தின் சார்பாகவும் களத்தில் நின்று களத்தில் நின்று மக்களோட மக்களா நின்று பணியாற்றியது வெள்ளத்துல திராவிட முன்னேற்ற கழகம். அதுக்கு எங்க கூட துணை நின்றது இஸ்லாமிய பெருமக்கள், சிறுபான்மையின மக்கள் தான். உங்களுக்கும் அந்த பாராட்டுகள். ஆனா இப்போ தொடர்ந்து பாத்தீங்கன்னா மோடி இந்த பத்து நாள்ல மட்டும் நாலு முறை வந்து வடை சுட்டுக்கிட்டு இருக்காரு.
ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்திருக்காருன்னு சொன்னா கட்சி நிகழ்ச்சிக்கு ஐம்பது சதவீதம் வந்திருக்காருன்னா ஐம்பது சதவிகிதம் அவரு ஐம்பது சதவீதம் கூட இல்லைங்க, கிட்டத்தட்ட கட்சி நிகழ்ச்சி அப்படின்னு பாக்குறது முப்பது தான் வரும். எழுபது சதவிகிதம் தமிழகத்திலே கோடிக்கணக்கான ரூபாய்க்கான திட்டங்களை தொடக்கி வைக்க வந்திருக்காரு. தூத்துக்குடிக்கு எதுக்கு போனாரு? இது வரைக்கும் இல்ல, தென் தமிழகத்துல ஒரு புதிய ஏவுகணை தளத்தை அங்க தொடக்கி வைக்கிறதுக்கு தூத்துக்குடி போறாரு.
திருச்சிக்கு போறாரு, இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் கிடைச்சிருக்கு. சென்னைக்கு வந்தாரு, புதிதாக சாலைகள், பாலங்கள், புதிய வீடுகள், இந்த திட்டம். அப்போ பிரதமரை ரெண்டு முறை வாங்க வாங்கன்னு போய் கூப்பிட்டது யாரு? விளையாட்டுத்துறை அமைச்சர். ஏன் நேர்ல போய் வாங்க பிரதமர் ஐயா சென்னைக்கு வாங்கன்னு ஏன் கூப்பிட்டாரு? செஸ் ஒலிம்பியாட தொடக்கி வச்சு வாங்க, தேசிய விளையாட்டு போட்டிகளை தொடக்கி வைக்க வாங்க. கூப்பிட்டது நீங்க தாங்க. கூப்பிட்டதுக்கு அப்புறம் ஐயோ வராங்க வராங்கன்னு சொன்னா என்னங்க அர்த்தம்?